உலகத்தில் சில இடங்களில் காண கிடைக்காத காட்சியை நம்ம பார்க்கலாம். அப்பேற்பட்ட ஒரு காட்சி தான் எங்க பார்க்கலாம்? முத்தாளம்மனுடைய ஆலயத்துக்கு நீங்க போனீங்கன்னா, இப்ப தமிழ்நாட்டுல ஒரு தசரா அதுக்கு பேர் போனவ யாருன்னா இந்த குலசேகரப்பட்டினம். ஆனா ஒரு மருத்துவச்சியா கையில வேப்பில கொத்து எடுத்துக்கிட்டு இந்த அம்மை வார்த்தை உங்களை அழைச்சிட்டு இருந்த கோவிலுக்கு போயிட்டு அம்பாலே அந்த வீட்டுக்கு போய் இந்த மொத்தையெல்லாம் உட்கார்ந்து ஆற வைக்கக்கூடிய ஒரு நாயகியாக விளங்குனாலதான் இவர். அப்போ அவன் உடம்பு வெட்ட வெட்ட அதுல இருந்து ரத்தம் கீழே விழுந்து திருப்பி திருப்பி முளைச்சு முளைச்சு வரான். அவனுக்கு பேரு தான் ரத்த பீஜன்னு பேரு. இந்த பிரம்மகதி தோஷத்தை நீக்கிறதுக்கு யாரால முடியும்னு சொன்னா இந்த உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய அந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய காலையில் அதை எடுத்து அதை மக்களுக்கு பிரசாதமா கொடுக்குறாங்க. இந்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்கின்ற மக்களுக்கு தீராத வியாதிகளை எல்லாம் தீர்க்கும் என்பது அம்பிகையினுடைய வாக்கா இருக்கு. அம்பிகையை போய் கண்குளிர பார்த்து உங்க வீட்டுல யாருக்காவது தீர்க்க முடியாத நோய்கள் இருந்துச்சுன்னா அதை இந்த அம்பிகையினுடைய அருமருந்து பிரசாதத்தால தீர்த்து இந்த
Temple Express viewers எல்லாருக்குமே வணக்கம். ஆடி மாசம்னாலே அம்மன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்ம எல்லாருமே நிறைய வந்து அம்மனை வந்து வழிபட ஆரம்பிச்சிருவோம் ஆடி மாசங்கள்ல. ஆனா ஆடி மாசம்ல அம்மனை பத்தி நிறைய தெரியாத விஷயங்களை, இந்த அம்மனை தான் வழிபடணும், இந்த அம்மனை இந்த முறையில வழிபடணும் அப்படின்னு இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு வழிபட்டோம்னா அதற்கான பலன்கள் அதிகமா இருக்கும். இந்த ஆடி மாசம் நிறைய அம்மன் பத்தி தொடர்ந்து பேச போறோம். இன்னைக்கு முதல்ல எந்த அம்மனை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கூட இன்னைக்கு தஞ்சை கிருஷ்ணன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஆடி மாசம்னாலே நான் சொன்ன மாதிரி அம்மன் இல்லையா? இன்னைக்கு முதல்ல எந்த அம்மனை பத்தி பேசலாம்?
இந்த அம்மனை பத்தி சொல்லணும்னா இந்த அம்மன் பத்தி தெரியாத மக்களே கிடையாது. அதுவும் இந்த அம்மனோட பேர் சொன்னோம்னா போகாத வினைகளையும் பேய் ஓட்டி விரட்டக்கூடிய ஒரு நாயகியா அந்த அம்மன் திகழ்றா. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா திருச்செந்தூர்னு சொன்னா எல்லாருக்கும், அதுவும் இப்ப திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் வேற முடிஞ்சிருக்கு, திருச்செந்தூர்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியக்கூடியது சூரசம்ஹாரம். இந்த சூரசம்ஹாரத்துக்கு பேர் போன இன்னொரு ஆள் யாருன்னா நம்மளுடைய இந்த அம்மான்னு சொல்லலாம். என்னடா ட்விஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்கனே, யாருன்னு சொல்லலையே நீங்க கேட்கலாம் இல்லையா? அப்பேற்பட்ட இந்த அம்மாவை திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி அந்த சுத்துவட்டார மக்களினுடைய இஷ்ட தெய்வமா, ஒரு குலசாமியா, இப்போ எல்லாருக்கும் பொதுவா ஒரு வீட்டுக்கு ஒரு குல தெய்வ வழிபாடுன்னு இருக்கும். ஆனா இவளை அந்த ஊர் மக்களே சேர்ந்து ஒரு பிக்ஸ்டு காடா, இவ தான் எங்களுடைய குல வம்சமே, இவ தான் எங்க குலத்தை பார்க்கக்கூடிய ஒரு நாயகியே இவ தான் அப்படின்னு இவளை வந்து கொண்டாடக்கூடியவங்க இருக்காங்க. இப்ப மைசூர்ல ஒரு திருவிழா, அப்ப எது ரொம்ப பிரபலமான திருவிழான்னு எல்லாரும் சொல்லுவீங்க, தசரா. இப்ப தெரிஞ்சிருக்கும் பாதி பேர் தசரான்னு சொன்னோன்னே. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு தசரா அதுக்கு பேர் போனவ யாருன்னா இந்த குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன். அவளுடைய பேரை கேட்டோம்னாலே ஒரு அதிர்வு ஒண்ணு வரும். மற்ற தெய்வங்களுக்கும் இவளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னன்னா அவளுடைய பேரு தான் சிறப்பே. அந்த பேரை உடைச்சு பார்த்தோம்னா முத்து ஆரம் அம்மன்.
உடலில் ஏற்பட்டுள்ள முத்து முத்தாக வந்திருக்கக்கூடிய அந்த அம்மையை ஆற வைக்கக்கூடியவளாக. இப்போ அம்மை வார்த்தவங்களை ஒரு பதினோரு நாள் ஒரு பதினைந்து நாள் அவங்கள வந்து படுக்க வச்சுட்டு நம்ம வேப்பிலை வாசல்ல கட்டிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு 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 வாரத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு வேப்பிலை மஞ்சள் கலந்த நீரோடு வேப்பிலையும் அந்த பயிரும் சேர்த்து அரைத்து நம்ம உடம்புல தேய்ச்சி அவங்கள குளிப்பாட்டினா நம்மளை அம்மை வந்து நம்மளை விட்டு போகும் என்பது நம்முடைய பாரம்பரியமா ஒண்ணு. ஆனா ஒரு மருத்துவச்சியா கையில வேப்பிலை கொத்து எடுத்துக்கிட்டு இந்த அம்மை வார்த்தை அவங்களை அழைச்சிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்க அம்பாளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை வாங்கி கொடுக்கிறப்போ அம்பாளே அந்த வீட்டுக்கு போய் இந்த முத்தையெல்லாம் உட்கார்ந்து ஆற வைக்கக்கூடிய ஒரு நாயகியாக விளங்குனாலதான் இவருக்கு முத்தாரம்மன்னு பேர். இவளுடைய இலக்கிய வரலாறுகள் எடுத்து பார்த்தோம்னா மகிஷாசுரன் எல்லாருக்கும் தெரியும். எருமை மாட்டினுடைய அந்த எருமையினுடைய முகத்தை வைத்துக்கொண்டு இந்த உலகத்துல வந்து பல்வேறு அட்டூழியங்கள், அம்மா எங்களை காக்கவே யாரும் இல்லையாமான்னு கேட்டப்போ அம்பாள், அதாவது நம்மளுடைய தர்ம சம்வர்த்தின்னு சொல்லக்கூடிய இறைவனுடைய உடம்புல பாதி எடுத்துக்கிட்ட நம்மளுடைய அம்பிகை ஊசி முனையில ஊசியினுடைய முனையில ஒன்பது நாள் விரதம் இருக்கிறா. அதான் நவராத்திரின்னு சொல்றோம். ஒரு ஒரு நாள் மூன்று நாள் மகாலட்சுமி, மூன்று நாள் சரஸ்வதி, மூன்று நாள் இந்த காளி தேவியா, ஒன்பது நாள் அந்த தவம் முடிஞ்சு பத்தாவது நாள், அதுதான் ஒன்பது நவராத்திரி, பத்தாவது நாள் தசரா. அந்த தசரா அன்னைக்கு அந்த தசரா கடற்கரையில குலசேகரப்பட்டினத்துல அந்த மகிஷனை சூர சம்ஹாரம், விரித்த சரைமுடி கோலம், தலையிலே மண்டை ஓடுகள், நரம்புகள் முறித்தழுக்க, வலது கையில் ஆறு கரங்கள், இடது பக்கம் ஆறு கரங்கள், சூலாயுதம், மணிக்கொம்பு, மான், கொக்கரை, வில்லு, அம்பு, கஜம்னு பார்ப்பதற்கே ஒரு பயங்கர கோலத்தோடு அசுரனை அழிப்பதற்காக. ஏன்னா ஒரு அசுரனை அழிக்கிறதுனா சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. அந்த அசுரன் எப்பேற்பட்டவன், ஞானத்தில் சிறந்தவன், பொருட்செல்வத்தில் சிறந்தவன், அழிக்கும் முறையில சிறந்தவன். அதனால தான் மூன்று நாள் பார்த்தோம்னா ஞானப்பெற வேண்டி சரஸ்வதியாவ விரதம் இருக்கிறார். அடுத்த மூணு நாள் பொருட்செல்வம் வாங்குவதற்காக மகாலட்சுமியா அவ விரதம் இருக்கிறார். கடைசியா இருக்கக்கூடிய மூணு நாள் பார்வதி தேவியா, ருத்ர தேவியா, காளி தேவியா, ஒன்பது நாளுக்கு மறுநாள் பத்தாவது நாள் ருத்ர யோகமா ருத்ர பீடங்கியா அவ அலங்கரிச்சு கொண்டை முடி தரித்து அவ போய் அந்த போர்க்களத்துல போய் அவனை சம்ஹாரம் பண்றப்போ அவன் என்ன பண்றான், எரும மாடு, சேவல் தன்னுடைய முகங்கள்லாம் மாத்தி எத்தனை இது பண்ணாலும் கடைசியா அவனை அழிச்சிட்டு சம்ஹாரம் பண்ணிட்டான். இப்படி அவன் என்ன பண்றான், அவனை சம்ஹாரம் பண்றப்போ அவன் உடம்பு வெட்ட வெட்ட அதுல இருந்து ரத்தம் கீழே விழுந்து திருப்பி திருப்பி முளைச்சு முளைச்சு வரான். அவனுக்கு பேரு தான் ரத்த பீஜன்னு பேரு. இந்த ரத்த பீஜனை வலிச்சு ஒரே முழுங்கா தான் முழுங்கிக்கிட்டா இந்த காளி. இதனால அவளுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு. இந்த பிரம்மகதி தோஷத்தை நீக்கிறதுக்கு யாரால முடியும்னு சொன்னா இந்த உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய அந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய பஞ்ச பொருளாக இருக்கக்கூடிய நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்னு பஞ்சபூதங்களா காட்சி தரக்கூடிய நம்மளுடைய இறைவன் ஒருத்தவன் தான். அவன் ஏக இறைவனா நாம் காட்சி தரக்கூடிய சிவபெருமான். அந்த சிவபெருமான் கிட்ட பிரம்மகத்தி தோஷத்தை போக்கணும், ஆண்டவா எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த பூஜை பண்றான். அப்படி அந்த பூஜை பண்ணி காரணமா அந்த பிரம்மகத்தி தோஷம் போயிடுச்சு. அப்ப இறைவன் வந்து நீ இவனை அழிச்சதுக்காக நான் உனக்கு ஒரு வரம் தர போறேன், என்ன வரம் உனக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறப்போ, எனக்கு வேற எதுவும் வேணாம் சுவாமி, எனக்கு பக்கத்திலேயே இந்த ஆலயத்துல நீங்க குடிக்கொண்டு இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சம்பதி தமையரா. பொதுவா நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஆலயத்துக்கு போனாலும் சிவன் ஒரு இடத்துல இருப்பார். சிவன் எப்படி இருப்பாரு? லிங்கமேனியா இருப்பாரு. அம்பாள் ஒரு மூலையில இருப்பாங்க. உலகத்தில் சில இடங்களில் காண கிடைக்காத காட்சியை நம்ம பார்க்கலாம். அப்பேற்பட்ட ஒரு காட்சி தான் எங்க பார்க்கலாம்? முத்தாளம்மனுடைய ஆலயத்துக்கு நீங்க போனீங்கன்னா அம்பிகையையும் ஆண்டவனையும் ஒரு சேர காணக்கூடிய இடம் இந்த ஆலயம். அதுவும் ஆடி மாதத்துல இந்த ஆலயத்துக்கு போனோம்னா தீராத நோய்களை எல்லாம் தீர்த்து வைக்கும் மருத்துவச்சி அவ. நான் சொன்னேன் இல்லையா, அந்த முத்துன்னு சொல்றப்பவே நிறைய பேருக்கு பார்வையாளர்களுக்கெல்லாம் மெய் சிலிர்க்கும். அப்பேற்பட்ட ஒரு குணம். இவளுடைய உருவத்தை நீங்க பார்த்தாலே தெரியும், மற்ற அம்மன்களுக்கும் இவளுக்குமான உருவம் வித்தியாசமானது. இவ சுயம்புவா அங்க அவதரிச்சிட்டா. மக்கள் எல்லாரும் அவளை கும்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படி கும்பிட்டுட்டு இருக்கிறப்போ நாகர்கோவில்ல போய் ஒரு பக்தனின் கனவுல என்ன நீ இப்படிதான் உருவகிக்கணும்னு சொல்லி, அந்த பக்தன் யாருன்னா ஒரு ஸ்தபவி, அவன் ஒரு ஸ்தாபிபி. அவன் அவன் வந்து இந்த அம்பாலையும் இந்த சிவபெருமானையும் உருவகம் பண்றான். எப்படி உருவகம் பண்றான்? தலையிலே கொண்டை முடி, தலையிலே கொண்டை முடி, காதிலே குண்டங்கள், நாக குண்டலங்கள், கண் பார்த்தோம்னா நாகப்பிறை கண், அதுக்கு பேர் கண் மலர்னு சொல்லுவாங்க. அம்பாள் எப்போதும் கண் மலர் தளிர்த்திருப்பா. மூக்குல புல்லாக்கு மற்றும் மூக்குத்தி, கழுத்திலே தாலிக்கொடி, தன்னுடைய வலது காலை மடக்கி கையிலே சூலாயுதத்தை ஏந்தி இவ காட்சி தரா. பக்கத்திலே சிவபெருமான் பார்த்தீங்கன்னா விரித்த தலைமுடி, அப்படின்னா விரித்த தலைமுடியோடு ஒரு காட்சி. இவர் இடது காலை மடக்கி கையிலே ஒரு சூலாயுதத்தினுடைய கடம், கடம்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நம்ம யமன்லாம் வச்சிருப்பார் இல்லையா, அந்த கதம் கையிலையும் இந்த இடது காலை அம்பாள் வந்து வலது காலை மடக்குறாங்க, இவர் இடது காலை மடக்கி கையிலே விபூதி கொப்பரை வருபவர்களுக்கெல்லாம் ஆசி வழங்குவதற்காக. இத்தோடு இரண்டு பேரையும் ஒரே கல்லுல சுயம்புவா அவதரிச்சவங்களை உருவாக்குறாங்க. இப்பேற்பட்ட நாயகிய வந்து பார்க்கறதுக்காக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த தசராவதில் வந்து கூடுறாங்க. அதுவும் இல்லாம இந்த ஆடி மாதத்துல இந்த அம்மனை போய் வழிபடுறதுனால தீராத நோய்களை எல்லாம் தீர்க்கும் என்பது அந்த ஊரினுடைய ஒரு மகிமையா இருக்கு. பொதுவா நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, என்ன பிரசாதம் கொடுப்பாங்க? திருநீரோ இல்ல குங்குமமோ இல்ல அபிஷேக பாலோ கொடுப்பாங்க. ஆனா இங்க என்ன வித்தியாசம் சொன்னா, அம்பாள் வாசம் செய்த அந்த புற்று மணல்ல கொஞ்சமா எண்ணெயை சேர்த்து அதனுடைய மஞ்சள் சேர்த்து அதை ஒரு தைலமாக செய்து அம்பாளுக்கு இரவுல அதை சாத்திடுவாங்க. காலையில் அதை எடுத்து அதை மக்களுக்கு பிரசாதமா கொடுக்குறாங்க. இந்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்கின்ற மக்களுக்கு தீராத வியாதிகளை எல்லாம் தீர்க்கும் என்பது அம்பிகையினுடைய வாக்கா இருக்கு. யாரெல்லாம் தொழிர்ந்து தொடர்ந்து அவங்களுடைய வியாபாரத்துல பெருத்த நஷ்டம், எந்த காரியம் எடுத்தாலும் காரிய தடை, எனக்கு எந்த விஷயம் எடுத்தாலும் எனக்கு உடல்ல நோகுதம்மான்னு சொல்றாங்களோ அவங்கெல்லாம் இந்த ஆடி மாசத்துல கண் கிடைக்க காட்சியாக இருக்கக்கூடிய இந்த முத்தாளம்மனை போய் தரிசனம் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு காண கிடைக்காத காட்சியும் கொடுத்த அம்பிகை அவளுக்கு எல்லா விதமான நோய்களையும் போக்குவா. இந்த நாளத்தான் அம்பாளை பார்த்தீங்கன்னா தசரா திருவிழா அன்னைக்கு எல்லாரும் காளி உருவம் எடுத்து ஆடக்கூடிய ஒரு காட்சியை பார்த்திருப்போம். இப்ப சமீபத்துல கூட ஜெய் காளி அப்படின்னு ஒரு திரைப்படத்தை ஓடிடி தளத்துல பார்த்திருப்பீங்க. இந்த திரைப்படத்திலையும் அதிகமான இடங்கள்ல இந்த அம்பிகையை பத்தி காமிச்சிருப்பாங்க. ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய தென்பகுதிகளில் இந்த அம்பிகை இருக்கிறதுனால நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆனா இந்த ஆடி மாசம் Temple Xpress மூலியமா இந்த அம்பாலை நீங்க இப்ப தெரிஞ்சுக்க போறீங்க. உடனடியா இந்த ஆடி மாசத்துல முடிஞ்சா நீங்க அம்பிகையை போய் கண்குளிர பார்த்து உங்க வீட்டுல யாருக்காவது தீர்க்க முடியாத நோய்கள் இருந்துச்சுன்னா அதை இந்த அம்பிகையினுடைய அருமருந்து பிரசாதத்தால தீர்த்து இந்த ஆடி மாசத்தை மகிமையா கொண்டாடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, இந்த விரத முறைகளே வந்து ரொம்ப கொடூரமான முறை. என்ன கொடூரமான முறைன்னா ரொம்ப பயங்கரமானதெல்லாம் கிடையாது. நாற்பத்தி எட்டு மண்டலம், ஒரு மண்டலம் முழுக்க அவர்கள் இந்த பிரார்த்தனையை மேற்கொண்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த காளி உருவம் ஏன் எடுக்கிறாங்கன்னா, காளி உருவத்திற்கு பிறகு அம்பிகைக்கு எப்படி ஒரு ஞான பரிசாக இறைவன் வந்து பக்கத்துல உட்கார்றாரோ அது போல காளி வேடம் போடுற அன்பர்களுக்கெல்லாம் அம்பிகையும் ஆண்டவரும் சேர்ந்தே மங்களமான வாழ்க்கையை கொடுப்பாங்க அப்படிங்கிறது வழக்கம். நீங்க அன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா ஊரே காளியா இருக்கும். இதுல எதிரா நம்ம காளின்னு தெரியாது. காளிக்கு காளி வேஷம் பற்றவங்க எல்லாம் ரொம்ப அலங்கரிப்பாங்க. பச்சை காளி, பகலக்காளி, குங்குமக்காளி, வேட்டை காளி, வேட்டை விரட்டு காளி, குடாரக்காளி, சுடுகாட்டு காளி, மயான காளின்னு காளியினுடைய அனைத்து ருத்ர பீடங்களும் அங்கதான் இருக்கும். அந்த ஆனந்தமான காட்சியை நம்ம ஆடி மாசத்துலையும் கண்டுகளிக்கலாம், தசராலையும் கண்டுகளிக்கலாம். கொடை அப்படிங்கிற திருவிழா உங்க ரொம்ப பிரபலமானது. அப்பேற்பட்ட முத்தாரம்மனை இந்த ஆடி மாசத்துல நீங்க போய் வழிபட்டு உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய வீடும் சுபிக்ஷமா இருக்கணும்னு சொல்லி Temple Xpress நேயர்களோட சேர்ந்து நானும் கேட்டுக்கிறேன்.
குலசேகர முத்தாரம்மன் பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.